மேய்ச்சல் நிலத்தில் மேய்ந்து செடிகளை உட்கொண்ட ஆடுகளை குருணை மருந்து வைத்து கொலை செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உயிரிழந்த ஆட்டின் உரிமையாளர்கள் இறந்த ஆடுகளுடன் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி பகுதியைச் சேர்ந்தவர் புஷ்பம். இவர் வீட்டில் 10 ஆடுகள் சொந்தமாக வளர்த்து வருகிறார். இவரைப் போலவே அப்பகுதியில் உள்ள பலரும் வீடுகளில் ஆடுகளை வளர்த்து வருகின்றனர். தங்களது ஆடுகளை காலை மேய்ச்சலுக்கு அனுப்பிவிட்டு மாலை வீடுகளுக்கு அழைத்து செல்வது வழக்கம். இந்நிலையில் அப்பகுதியில் மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகளில் ஒரு ஆடு செத்து மடிந்துள்ளது. அது குறித்த தகவல் இவருக்கு தெரிய வந்துள்ளது. மேலும் 14 ஆடுகள் கவலைக்கு இடமான நிலையில் அப்பகுதியில் கிடந்துள்ளன. இதனை கண்ட ஆட்டின் உரிமையாளர்கள் உடனடியாக அப்பகுதியில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு மருத்துவர்கள் பணியில் இல்லை. உடனடியாக கால்நடை மருத்துவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பேரில் அங்கு வந்த மருத்துவர்கள் பாதிக்கப்பட்ட ஆடுகளுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்துவிட்டு ஆடுகளை கொண்டு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்துள்ளனர். ஆட்டின் உரிமையாளர்கள் ஆடுகள் மேய்ந்த இடத்தில் சென்று பார்த்தபோது மாப்பிள்ளையூரணி வன அலுவலகம் அருகே உள்ள மரக்கடையில் உள்ள காலி இடத்தில் இருந்த புற்களை மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகளை மர்ம நபர்கள் அங்கு ஒரு சட்டியில் ஆடுகளுக்கு உணவு வைப்பது போல் வைத்து அதில் குருணை மருந்து என்னும் விஷ மருந்தை கலக்கி வைத்துள்ளதை கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதுகுறித்து மேய்ச்சல் இடத்தின் அருகில் உள்ள மரக்கடை உரிமையாளர்களிடம் கேட்டபோது அவர்கள் சரியான பதில் சொல்லவில்லை எனவும், இதுகுறித்து தாளமுத்து நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினர். எனவே இன்னும் ஒரு வாரத்தில் குட்டிகளை ஈனும் தருவாயில் இருந்த ஆடுகளை குருணை மருந்து வைத்து கொலை செய்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆடுகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கையை வலியுறுத்தி ஆட்டின் உரிமையாளர்கள் மாப்பிள்ளையூரணி பிரதான சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
என் பேர் புஷ்பம் சார். என் ஆடு 5 ஆடு. எல்லாத்துக்குமே நிறைய ஆடுக மேய்ஞ்சுது. முதல்ல ஒரு ஆடு மயங்கி ஒரு மாதிரி உழவும், இன்னும் ஆடு ஒரு மாதிரி வருது, ஈனு தான் வருதா. நான் ஓடி போய் பார்த்தேன். பார்த்தா எல்லா இடமே பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துச்சு. எல்லாமே உழுது என்னாச்சுன்னு போய் பார்த்தா ஒரு பெரிய டபரால தவிடுல என்னமோ கருப்பு கருப்பா ஒரு இது இருந்துச்சு. அதை தின்னதெல்லாம் எல்லாம் விழுந்துச்சு. உடனே நான் டாக்டர் பார்த்தேன். இங்கே அப்போ வரல, டாக்டர் இல்ல. சரின்ட்டு எல்லாம் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு அதை எடுத்துட்டு நான் ஸ்டேஷனுக்கே போயிட்டோம். ஸ்டேஷன்ல போய் சொன்னா நீங்க போங்கம்மான்னாங்க. எங்க கூட ஒரு போலீஸ் வந்தாங்க. ஆனா வந்துட்டு பார்த்து நீங்க எல்லாம் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போங்கன்னு மட்டும் தான் சொன்னாங்களே தவிர இது வரைக்கும் யாரும் வரல. 2 மணிக்கு நடந்த சம்பவம். நாங்க இங்கே தான் இருக்கோம். எங்க ஆடுன்னு ஊசி போட்டு வயிற்றுக்குள்ள குட்டி போராடிட்டு தான் கிடக்கு.
ஸ்பாட்டில் ரெண்டு ஆடு செத்து போச்சு. இங்கே அது சொல்லுங்க,
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் நடவடிக்கை எடுத்தாங்களா? அவங்க கூப்பிட்டு விசாரிச்சாங்களா?
இல்ல இல்ல, விசாரிச்ச மாதிரி எங்களுக்கு தெரியல சார். வரல சார், வரல சார்.
இங்கே யாரும் வரல.
ஆனா இந்த ஆட்டுக்கு என்ன வச்சிருக்காங்க?
அது ஆட்டுக்கு வந்து அது அவங்க டாக்டர் தான் சொன்னாங்க. அது உள்ள வந்து ஒரு கருப்பா கருப்பா கடந்துச்சு. அதை தின்னுட்டு தான் ஆடு விழுந்துச்சு. நாங்க டாக்டர் இது வரைக்கும் எங்களுக்கு ஒண்ணுமே சொல்லல.
டாக்டர் என்ன சொல்றாரு?
சொன்னாங்களா டாக்டர்? டாக்டர் விஷம் சொல்லிட்டாங்க, குருணாமரம் சொல்றாங்க.
அவங்க குறை வந்து அவங்க விஷம்
உங்களுக்கு எத்தனை ஆடு மொத்தம்?
எனக்கு 5 ஆடு. அஞ்சுல வந்து 2 3 செனை, 2 இதோட குட்டியே. மொத்தம்
மொத்தம் எத்தனை ஆடு? உங்க ஆடு மத்த மொத்தமா
மொத்தத்தில் ஒரு 10 20.
14 ஆடு சார். 14ல 4 தெரியாம எங்கிட்ட கிடக்கு, தெரியல சாப்பிட்டு போனது. இங்க வந்து 14 ஆடு கிடக்கு இந்த இடத்துல. இன்னும் தெரியாம போனது எத்தனை தெரியல. இன்னும் 6 மணிக்கு தான் தெரியும்.
காட்டுல ரெண்டு ஆடு செத்துட்டுல, காட்டுல ரெண்டு ஆடு செத்து அவங்க கொண்டு போயிட்டாங்க.
ஆமா, என் பேரு புஷ்பம் சார்.